வீட்டில் காவேரி, பாட்டி, சாரதா எல்லாருமே இருக்காங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, அவர் போயிருக்காரு, கண்டிப்பாக நல்ல முடிவாக தான் எடுத்துகிட்டு வருவார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை என்ன பண்ணுவாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே குமரன் சொல்கிறாரு, கண்டிப்பாக விஜய் ஒரு நல்ல முடிவாக தான் எடுப்பார். ஏன்னா காவேரி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சப்போஸ் அவர் நல்ல முடிவு எடுத்துகிட்டு வந்தால் நீங்கள் காவேரியை விஜய் கூட சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சாரதா சொல்கிறாங்க, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே வராரு விஜய். வந்தவொடனே எல்லாருமே ஓடி போய் பார்க்குறாங்க, காவேரியும் பார்க்குறாங்க. வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனால் விஜய் உள்ளே வரவே இல்லை, அப்படியே நின்றுட்டே இருக்காரு. ஏங்க உள்ளே வராமல் நின்றுட்டே இருக்கீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு காவேரி கூப்பிடுறாங்க. இல்லை காவேரி, ஒரு முடிவு தெரிஞ்சாதான் நான் உள்ளே வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே சாரதா, பாட்டி, குமரன், கங்கா எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நான் வந்துட்டு எனக்கு சொத்து வேண்டாம், பணம் வேணாம், கார் வேணாம், எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். எனக்கு காவேரி மட்டும் போதும். இப்போ நான் ஒரு பணக்காரனே இல்லை, நான் எதுவுமே இல்லாமல் வந்திருக்கேன். காவேரி என்னை நீ ஏற்றுப்பியா? இந்த வீட்டில் ஒரு ஆளாக என்னை ஏற்றுப்பீங்களா? அப்படி நீங்கள் ஏற்றுக்கினீங்கன்னா நான் உள்ளே வரேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு, நீ உங்கள் அம்மா கிட்ட கேட்டு சொல்லு, என்னை ஏற்றுப்பீங்களான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படி நீங்கள் என்னை ஏற்றுக்கலைன்னா நான் எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பாட்டியும் வந்து கேட்குறாங்க, ஏன்பா ஏன்பா இப்படி ஒரு முடிவு எடுத்த, வீட்டில் இருக்க எல்லாரும் கஷ்டப்படுவாங்கல்ல அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை, அவங்களுக்கு சொத்து தான் வேணும், அதனால் நான் கொடுத்துட்டேன், அது ஒரு கிஃப்ட்டு மாதிரி நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஏன்பா இப்படி பண்ண, வீட்டில் தாத்தா பாட்டி வளர்த்தவங்க எல்லாருமே இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு வந்தால் அவங்க மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் சொல்கிறாரு, இல்லை எனக்கு எல்லாத்த விட காவேரி தான் ரொம்ப முக்கியம், காவேரி மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சாரதா பார்க்குறாங்க, என்னதான் இருந்தாலும் இவ்வளோ நாள் வளர்த்துருக்காங்கப்பா, அவங்க என்ன நினைப்பாங்க, என்னோட பேரனை அவங்க இழுத்துக்கிட்டாங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வரும், அந்த கெட்ட பேர் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. இங்கே பாருங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஆமாங்க, தாத்தா பாவம் தாங்க, தாத்தா என்ன பண்ணார், எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, நீயும் நானும் சேர்ந்து வாழ்ந்தாலே தாத்தாவுக்கு சந்தோஷம், ஆ தாத்தா அப்போவே சமாதானம் ஆயிடுவார் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாரு காவேரி, என்னை நீ ஏற்றுப்பியா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக நான் உங்களை ஏற்றுப்பேங்க, நீங்கள் எங் என்னை எங்கே கூப்பிட்டாலும் நான் உங்கள் கூட வருவேன், கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சாரதா, கங்கா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. என்னம்மா நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், இப்போ இப்படி பேசுகிறேன்னு நீ பார்க்குறியா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
அம்மா உன் கண்ணு முன்னாடி நான் ஒரு முடிவு எடுக்கிறேம்மா, அவரை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அம்மா தயவு செய்து அவரை உள்ளே கூப்பிடுமா, நீ கூப்பிடுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சாரதா அப்படியே பார்க்குறாங்க. தம்பி நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. விஜயும் அப்படியே பார்க்குறாரு. இனிமே இது உங்கள் வீடு தான், நான் உங்களை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. அப்படியே பார்க்குறாங்க. பாட்டி, கங்கா, குமரன் எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்படியே காவேரி ஓடி போய் பேக் எடுத்துகிட்டு அப்படியே விஜய் ஹக் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே கட்டில் மேலே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன காவேரி நான் வந்துட்டேன் பத்தியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க எனக்கு நல்லாவே தெரியும், நான் பாப்பா உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு எனக்கு தெரியும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம், ஆனால் உங்கள் அம்மா வந்து ஏற்றுக்கணும், உங்கள் அம்மா அம்மா சம்மதத்தோடு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நீ நினச்ச, நான் அதை நடத்திட்டேன் பாத்தியா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாங்க நீங்கள் சொல்கிறது உண்மைதான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் அம்மா மனசில் உங்களை ரொம்ப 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 நல்லவராக நான் வந்து உருவாக்கி வச்சுருக்கேன். அதுக்கு நான் ஓவர் டைம்லாம் பார்த்தேன் தெரியுமா, அந்த அளவுக்கு நான் யோசித்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏ காவேரி நான் நல்லவன் தாண்டி, அதை நீ சொல்கிறதுக்கு ஓவர் டைம் வேற பார்த்தியா, நீ நல்லா சாதாரணமாகவே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நல்லா தெரிஞ்சுக்கோ, இனிமேல் சும்மா ஏதாவது போட்டு யோசிச்சுட்டு இருக்காத. நீ ஏதாவது போட்டு யோசிச்சுட்டு இருந்தாலே எனக்கு உன்னை பார்க்கவே பயமாக இருக்குடி. நீ எப்போ என்ன பண்ணுவனே தெரியல. நீ யோசிச்சு யோசிச்சு தான் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்ட. இனிமேல் நீ யோசிக்காத சரியா, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், அதை பற்றி மட்டும் யோசி சரியா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்கள் கூட நான் சேர்ந்து வாழணும்னு எவ்வளோ ஏங்கினேன் தெரியுமா, அது எல்லாமே இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்லிட்டேன் நீ மாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு, ஆனால் தாத்தா ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணார், இருந்தாலும் நான் அங்கேருந்து வந்துட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆனால் நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொ தெரிஞ்சாலே தாத்தா வந்து நல்லா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பார் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே போகிறாங்க. குமரன் கங்கா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. என்னங்க நம்ம நினச்ச எல்லாமே நடந்துடுச்சு, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, காவேரி அவங்க வீட்டுக்காரோட சேர்ந்து வாழணும், ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம நினச்சோம். அதே மாதிரி பாருங்க, விஜய் காவேரிக்காக வீட்டில் இருந்த தாத்தா பாட்டி வளர்த்த வளர்த்தவங்க எல்லாரையும் சேர்த்து தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே குமரன் சொல்கிறாரு, இங்கே பாரு கங்கா, உனக்கு ஒன்று தெரியுமா, பொண்டாட்டியோட பாசம் ரொம்ப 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 அதிகம், அதை யாராலையுமே வந்து ஈடுகட்ட முடியாது. அந்த அளவுக்கு காவேரியை விஜய் நேசிக்கிறாரு. அவருக்கு பணம் காரு இதெல்லாம் எப்போ வேணால் அவர் சம்பாதிச்சுக்கலாம், ஆனால் பொண்டாட்டி குழந்தைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் தானே, அதனால தான் வந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப விஜய் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கங்கா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க.
பாட்டி சொல்கிறாங்க, சாரதா இங்கே பாருடி, விஜய் வந்து அந்த காவேரிக்காக எப்படி எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்காரு. சொத்து வேணாம் பணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலத்தில் யார் அப்படி இருக்கா? பணம் தான் வேணும் சொத்து தான் வேணும்னு பொண்டாட்டியை தூக்கி எறிகிற காலத்தில் இவர் பொண்டாட்டிக்காக எல்லா எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்தது தெரியுமா? எந்த அளவுக்கு காவேரி மேலே பாசம் வச்சுருந்தா இப்படி வந்திருப்பார். என்கிட்ட எதுவுமே இல்லை, என்னை ஏற்றுக்கங்கன்னு சொல்லும் போது என் மனசே அப்படியே கலங்கிடுச்சு தெரியுமா? எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. சரி சாரதா, இது வரைக்கும் நீ எடுத்த முடிவுலேயே இப்போ எடுத்த முடிவு தான் ஒரு நல்ல முடிவு. ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நீ நினச்ச, அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பின்ன என் பொண்ணாச்சே, அவள் வேற வயிற்றுல குழந்தைய வச்சிட்ருக்கா. இந்த நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும். அவள் மனசு முழுக்க விஜய் தான் இருக்காருன்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் ரெண்டு பேரும் நான் சேர்த்து வச்சுட்டேன். எப்பா பெரிய கஷ்டமே போயிட்டா போயிட்டா மாதிரி இருக்குது. என் பொண்ணை பார்க்க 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 என் மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஒரு நல்லவனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கா, ஒரு நல்ல வாழ்க்கையை தான் அந்த கடவுள் கொடுத்துருக்காரு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை நான் எப்போவுமே அவங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இங்கே பாருடி, என் பையன் எந்த தப்புமே பண்ணலை. என் பையன் பெற்ற பொண்ணுங்க எல்லாருமே நல்ல மாப்பிள்ளைங்க, நல்ல வாழ்க்கை தாண்டி அமையும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அது என்னவோ உண்மைதான். உங்கள் பையன் உங்கள் பொண்ணை அப்படி வளர்த்தாரு, அதனால தான் எல்லாமே நல்லதாகவே நடக்குது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. விஜய் அப்படியே காவேரியே பார்க்குறாங்க, காவேரியும் விஜயே பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப பாசமாக அப்படியே பார்த்துக்கிறாங்க. ஏய் காவேரி, பாப்பா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ம் நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே வயிற்றை தொட்டு பார்க்குறாரு. பார்த்துட்டு, பாப்பா இப்போ பார்த்தியா, அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துட்டோம். இனிமேல் உன்னை நாங்கள் நல்லா பார்த்துப்போம் சரியா, நீ கவலையே படாத, அப்பா உன் கூடவே இருக்கு.